RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட்ல ரெண்டு தற்குறிகள் மக்களையே இழிவுபடுத்துற மாதிரி பேசியிருக்காங்க. வேற யாரு? ஆதிரை, கலையரசன், இந்த ரெண்டு பேர் இருந்தாங்க. அதாவது ஆதிரையை பொறுத்தளவுல அவங்கெல்லாம் உள்ள இருக்க வேண்டிய பிளேயராங்க, அவங்களுக்கு ஓட்டு போடாம நீங்க தப்பு பண்ணிட்டீங்களா? ஆமாம்மா, எங்களை பொறுத்தளவு நாங்க Bigg Boss நிகழ்ச்சி பார்க்கணும்னு ஆசைப்படுறோம். மிட் நைட் மசாலா பார்க்கறதுக்கு எங்களுக்கு விருப்பம் இல்லை. நீ Bigg Boss ஷோக்குள்ள தான் வந்தியா இல்லைன்னா வேற எதுவும் ஷோக்குள்ள வந்தியா அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாது. ஆனா நீ நடந்துகிட்ட விதம் Bigg Boss நிகழ்ச்சியை பார்த்த மாதிரி எங்களுக்கு தெரியல. அதனாலதான் உன்னை அடிச்சு மக்கள் வெளியே பத்திருக்காங்க. அந்த இடத்துல உன் திமிர காட்டுற பத்தியா, நீ வேற லெவல்மா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. வெளியே போயாவது பேட்டி கொடுக்கும்போது கொஞ்சம் வாயை மூடிட்டு கொடு, நீ என்னெல்லாம் பண்ணி வச்சிருக்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு, இல்லைன்னா மறுபடியும் ஒன்னதான் போட்டு புழக்க போறாங்க. பொதுவா Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல வெளியே போனதுக்கு அப்புறமா கண்டுக்கவே மாட்டாங்க. ஆனா உன்னை பொறுத்தளவுல முழுக்க நெகட்டிவிட்டில தான் வெளியே போயிருக்க. வெளியே போற நேரங்கள்லயே மக்களை இழிவுபடுத்திட்டு போயிருக்க. பார்த்து பத்திரமா இரு அப்படிங்கிறது நம்மளோட சின்ன அட்வைஸா இருக்குது. அதே மாதிரி உள்ள ஒரு ஏலியன் இருக்கான்லங்க, ஆமாங்க, வேற்றுக்கிரக வாசி மாதிரி கலையரசன் ஒருத்தன் சுத்திக்கிட்டு இருக்கான்ல, எலும்பு கூடு, அவனை பொறுத்தளவுல ஓவரா பேசிட்டு இருக்காங்க. முதல்ல ஒரு வாட்டி சொல்லியிருந்தான், ரிவ்யூ பண்ற நாய்கள் எல்லாமே நம்மளை தப்பா காட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தான். இன்னைக்கு என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தோம்னா, கமருதீனுக்குலாம் ஓட்டு போட்டாங்கன்னா மக்கள் எவ்வளவு பெரிய முட்டாள் அப்படிங்கிறது தெரியும் அப்படின்னு சொல்றான். லே, ஒன்னு மாதிரி Bigg Boss வீட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறமா எதுவுமே பண்ணாம புரணி மட்டும் பேசிக்கிட்டு பச்சோந்தி வேலைகளை பார்த்துக்கிட்டு கேவலமா விளையாடுற உனக்கு ஓட்டு போடுறானுங்க பாத்தியா, அவனுங்களை வேணா நீ சொல்லு முட்டாளுகன்னு. மத்தபடி யாருக்கு ஓட்டு போடணும் யாருக்கு ஓட்டு போடக்கூடாது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆமா தானங்க, இந்த கலையரசனுக்குலாம் எவங்க ஓட்டு போடுறது? வெளியே இருக்கும்போது எவ்வளவு கேவலமான வேலையை பார்த்துட்டு இந்த நாய் உள்ள வந்திருக்கு, இந்த நாய் மக்களை முட்டாள் அப்படின்னு சொல்லுது. அதே மாதிரியே விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல கோமாளியா நடிச்சுக்கிட்டு இருக்கிற திவாருக்கெல்லாம் சொம்பு தூக்குறத பார்க்கும்போது என்ன சார் உங்க தகுதியை நீங்களே இறக்கிட்டு இருக்கீங்க. நீங்க இப்ப பார்த்தா மக்கள் செல்வம்லாம் இல்ல சார். உங்களை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள ஆபாசமா நடந்துக்கிறவங்க, மார்க் பண்றவங்க, பெண்களை இழிவுபடுத்துறவங்க, இவங்களுக்கெல்லாம் தான் நீங்க சொம்பு தூக்கிட்டு இருக்கீங்க. இதை பார்க்கும்போது நீங்க மக்கள் செல்வம்லாம் இல்ல சார், பணத்துக்காக என்ன வேணாலும் பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத டீட்டெயிலா பார்த்தலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ஸ்டார்டிங்லேயே வினோத் வந்து எனக்கு 31ஆம் தேதி பிறந்த நாள் சார், ஒரு வாழ்த்தை சொல்லுங்க நான் சந்தோஷப்படுவேன் அப்படிங்கிற மாதிரி கேட்டு வாங்கிக்கிறாரு. விஜய் சேதுபதியும் வாழ்த்துறாரு. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இந்த வார கேப்டன்சில Kani எப்படி நடந்துகிட்டாங்க அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கிறாரு. இதுக்கு முதல்ல பதில் பேசுற கமருதீனை பொறுத்தளவுல Kani எந்த இடத்துல கேப்டனா இருக்கிறாங்க, எந்த இடத்துல போட்டியாளரா இருக்கிறாங்க அப்படிங்கறது தெரியல. நடந்து முடிஞ்ச ஃபேக்டரி டாஸ்க்ல கூட Kani நினைச்சிருந்தாங்க அப்படின்னா வந்த பிரச்சனைகளை தவிர்த்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அவர் சொல்ல வர்றது நம்ம எல்லாருக்குமே புரியுதுங்க. இருந்தாலும் விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல Kamurudin மட்டும்தான் அவரோட டார்கெட்டா இருக்கிறாரு. அந்த இடத்துல Kamurudin நீ சொல்றது எனக்கு புரியல, Kani உங்களுக்கு ஏதாவது புரியுதா அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. கனியை பொறுத்தளவுல ஓவர் பில்டப் கொடுக்குறாங்க. எனக்கும் எதுவுமே புரியல சார், அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படிங்கிறது புரியல சார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே விஜய் சேதுபதி வந்து பார்வட்ட கேட்கிறாரு. பார்வை பொறுத்தளவுல சார் Kamurudin சொன்னது எனக்குமே புரியல, நான் வேணா அவன்கிட்ட கேட்டுட்டு விளக்கமா சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல நில்லுங்க, ரெண்டு பேரும் மூஞ்ச மூஞ்ச பார்த்து நில்லுங்க, நின்னு பேசுங்க பாப்போம் அப்படின்னு பேச வச்சுட்டு எந்த அளவு கலாய்க்க முடியுமோ அந்த அளவு கலாய்க்கிறாரு. சார் நீங்க கலாய்க்க வேண்டாம் சார், அவங்க ரெண்டு பேருமே டைனிங் ஏரியால உட்கார்ந்து பேசுனது கேவலத்தின் உச்சகட்டம், அதுக்கு நீங்க வார்னிங் கொடுக்க தப்பு கிடையாது. அதே நேரத்துல நீங்க ஜெயிலுக்குள்ள இருந்து குசு குசுன்னு பேசுனீங்கல்ல, அதே மாதிரி நீங்க குசு குசுன்னு பேச வேண்டாம், எதுவா இருந்தாலும் சத்தமா பேசுங்க அப்படிங்கிற மாதிரி மார்க் பண்ற வேலை இங்க வேண்டாம் சார். Bigg Boss வீட்டுக்குள்ள மார்க் பண்றதுக்கு உங்க சிஷிய புள்ள FJ இருக்கான், உங்களை மாதிரி நல்லவரா நடிக்கிறதுக்கு சபரி இருக்காரு, இப்படி உங்க கேரக்டர்ல நிறைய பேர் உள்ள இருக்கானுங்க. அதனால நீங்க அந்த கேரக்டரை மேடையில இருந்து காட்ட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் இதை ஃபன் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போறாங்க. பார்க்கும்போது நமக்கு ஃபன்னாலாம் தெரியலங்க. அதாவது விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல எல்லாருக்கிட்டையும் ஒரே மாதிரி நடந்துகிட்டார் அப்படின்னா அது ஃபன்னா தெரியும். ஆனா இவரை பொறுத்தளவுல இவரோட டார்கெட் வந்து Parvathy, Kamurudin, வினோத் இந்த 3 பேரும் தான் இருக்கிறாங்க. மத்தவங்க யார் பண்ற தப்பையும் பெருசுபடுத்தாம இவங்க 3 பேரை மட்டும்தான் போட்டு பொளக்குற மாதிரி தெரியுது. இருந்தாலும் இந்த இடத்துல மறைமுகமா VijaySethupathi ஒண்ணு மட்டும் சொல்றாரு, வெக்கமே இல்லாம பேசிட்டு இப்ப வெக்கப்பட்டுக்கிட்டு இருக்காரு Kamurudin அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஆனா இவரை பொறுத்தளவுல ஜெயில உட்கார்ந்து பேசுனதை பத்தி பேசுறாரு. ஆனா இவர் சொன்ன வார்த்தை டைனிங் ஏரியால உட்கார்ந்து இவங்க 2 பேரும் கேவலமா பேசினாங்கல்ல, அதுக்கு செட் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் பார்வை பொறுத்தளவுல விளக்கம் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்றாங்க. அதாவது நடந்த ஃபேக்டரி டாஸ்க்ல ஆதிரியா இருக்கட்டும் FJ இருக்கட்டும் கியூசிக்கு எதிராக நடந்துகிட்டாங்க, ஆனா ரூல்ஸ்ல அப்படி கிடையாது, இதை Kani சொல்லி புரிய வச்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல தெளிவா தான் சொல்றாங்க. இருந்தாலும் விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல அந்த நேரம் கனியும் ஒரு போட்டியாளர் தானே, அவங்க எப்படி அதை சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. இதே VijaySethupathi தான் மைக் பேட்டரி மாத்தாததுக்கு Kani சண்டை போட்டாங்க அப்படின்னு Kamurudin சொன்னதுக்கு பதிலே சொல்லாம கடந்து போனவர் அப்படின்னு சொல்லலாம். அதாவது விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல நான் சொல்றது மட்டும் கேளுங்கடா, நீங்க சொல்றதுக்கு நான்லாம் கேள்வி கேட்க முடியாது அப்படிங்கிற மாதிரி கடந்து போறாரு. அதே மாதிரி பார்வையும் கலைக்கிறாரு. பாரு உங்ககிட்ட ஏதாவது சொன்னா நீங்க என்ன பண்றீங்க, இது என்னோட கேம், என்னோட ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிற மாதிரி போறீங்க அப்படிங்கிற மாதிரி மார்க் பண்றாரு. அதாவது Parvathy எப்படி நடந்துப்பாங்களோ அதே மாதிரி பண்ணி காட்டி மார்க் பண்றாரு. ஒரு ஹோஸ்டே மார்க் பண்ணி எங்கேயாவது பாத்துருக்கீங்களாங்க? என்ன ஹோஸ்ட் அப்படிங்கிறது தெரியலங்க. அதுக்கப்புறமா துஷார் எழுந்து பேசுறாரு. சார் என்னோட கேப்டன்சில பெரிய தவறா இருந்தது மைக் மாட்டல தூங்குறாங்க அப்படிங்கிறது தான். அதே தவறு கனியோட கேப்டன்ஷிப்லயும் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இது ஏற்புடையது தானே. துஷாரும் மைக்கை இறக்கி வச்சு பேசினாரு, மைக்கை மறைச்சு வச்சு பேசினாரு, அரோரா கூடயே சுத்திக்கிட்டு இருந்தாரு, அதெல்லாம் ஓகே. அவனோட கேப்டன் பதவியை பறிக்க தெரிஞ்ச பிக் பாஸுக்கு Kani பண்ணது எதுவுமே கண்ணுக்கு தெரியல அப்படிங்கிறது தெரியலங்க. ஆமாங்க, இந்த வாரம் முழுக்க முழுக்க அதிகப்படியா மைக் ஒழுங்கா மாட்டுங்க Kani அப்படிங்கிற வார்த்தை தான் ஒழிச்சிச்சு. Kani தான் அதிகப்படியா உக்கி போட்டிருப்பாங்க. அதாவது தோப்புக்காரன் அதிகமா போட்டதே Kani தான். இது எதுவுமே அவனுக்கு தெரியாது. அவனுங்களை பொறுத்தளவுல அவனுக்கு ப்ராடக்டை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக எவ்வளவு கேவலமானாலும் நடந்துப்பானுங்க. அந்த இடத்துல கனிகிட்டையும் கேட்கிறாரு, என்ன Kani இந்த பிரச்சனை மறுபடியும் நடந்துச்சா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது இதுக்கு கனியும் விளக்கம் கொடுக்குறாங்க. சார் நான் எல்லாரையும் மைக்லாம் மாட்ட சொன்னேன், இருந்தாலும் சில பேர் சில தவறுகள் பண்றாங்க, தவறு பண்ணவங்களுக்கு நான் தண்டனையும் கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல Kani சொல்றாங்க. உடனே விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல நீங்க சொல்லும் போது செய்யாதவங்களை பார்க்கும்போது கடுப்பேறும்ல அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. அதாவது இந்த இடத்துலயும் பார்வதான் குத்துறாராம். பாரு தானே Kani சொல்றது எதையும் செய்ய முடியாதுன்னு சொன்னாங்க, அதனால குத்தி காணிக்கிறாராம் தலைவர். தலைவா, தலைவன் சரியா இருந்தாதான் தலைவனுக்கு கீழே உள்ளவங்க சரியா இருப்பாங்க. இந்த நிகழ்ச்சியோட ஹோஸ்டே சரியில்லை, மறுபடியும் எப்படி போட்டியாளர்கள் சரியா இருப்பாங்க? ஆமா தானேங்க. அடுத்ததா வியானாங்க. வியானாவை பொறுத்தளவுல Kani ஃபேவரட்டிசம் பார்த்தா நடந்துக்கிட்டாங்க.
FJ ஆதிரை இவங்க ஏதாவது தப்பு பண்ணாலோ மார்க் பண்ணாலோ அதை பத்தி கண்டுக்கவே மாட்டுக்காங்க. நான் நார்மலா பேசினா கூட நீ முகத்தை அப்படி வச்சுட்டு பேசுற, அதனாலதான் பிரச்சனை வருது, நீ ஒழுங்கா பேசு அப்படிங்கிற மாதிரி எனக்கு மட்டும் தான் அட்வைஸ் கொடுக்குறாங்க. ரொம்பவே ஃபேவரட்டிசமா Kani நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி Viyana சொல்றாங்க. உடனே விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல என்ன Kani நீங்க அப்படி நடந்துக்கிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. அதுக்கும் கனியை பொறுத்தளவுல இல்ல சார், நான் நேர்மையா நியாயமா நடந்துக்கிட்டேன் சார் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல Kani சொல்றாங்க. திரும்பவும் வியானாவை பொறுத்தளவுல எந்தெந்த இடத்துல Kani ஒருதலை பட்சமா நடந்துக்கிட்டாங்களோ அது எல்லாமே சொல்றாங்க. அதுக்கப்புறமா கனியை பொறுத்தளவுல சார் நான் கவனிக்கல சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சிம்பிளா முடிச்சிட்டாங்க. இதுக்கு விஜய் சேதுபதி ஏதாவது கேட்டிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? ஒண்ணும் இல்ல. எப்படிப்பா கேட்பாரு? சாப்பாடுல உப்பு போட்டு 7 பேர் திங்காம இருக்கும் போதே இவர் அதை பத்தி கேள்வி கேட்கல. இதுல Viyana சொல்லியா கேட்க போறாரு? கேட்கல அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா கெமி பேசுறாங்க. கெமியை பொறுத்தளவுல சார் எனக்கும் FJ இடையில ஒரு சின்ன சண்டைலாம் வந்துச்சு, அந்த நேரம் என்ன சமாதானப்படுத்தினாங்க, ஆனா FJ கிட்ட அதே மாதிரி பேசினாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கிறாங்க. அந்த இடத்துல விஜய் சேதுபதி வந்து புதுசா ஒரு தலை வந்து பேசினாரப்பா, அது யாரு அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. அதாவது சபரியை பொறுத்தவரை ராஜமாதாவா வலம் வர்ற கனியோட தளபதி இல்ல, தளபதியை பொறுத்தவரை பிரச்சனை வராம சால்வ் பண்ணார்ல, அதை பத்தி தான் கேட்கிறாரு. இந்த இடத்துல சபரி வந்து விளக்கம் கொடுக்கிறாரு. அந்த இடத்துல விஜய் சேதுபதி வந்து என்ன Kani இந்த இடத்துல நீங்க பண்ணது தப்பு தானே, தப்பு பண்ணது FJ, அப்படி இருக்கும்போது அவனை கண்டிச்சிருக்கணும், அதை விட்டுட்டு கெமியை சமாதானப்படுத்தி நார்மலுக்கு கொண்டு வந்தது தவறு தானே அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாரு. அந்த இடத்துல Kani வந்து இல்ல சார் அந்த பிரச்சனையை நார்மலைஸ் பண்ணணும்னு தான் சார் நான் ஆசைப்பட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது FJ பண்ண அதே வேலையை பாரு பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இந்த கனியா இருக்கட்டும் சபரியா இருக்கட்டும் இப்ப நார்மலைஸ் பண்ணவான்னு இருப்பாங்க. ஐயோ இது பெரிய குத்தம், யாருமே சாப்பிட வேண்டாம், பார்வால நம்ம எல்லாரும் பட்டினி கிடப்போம், இப்படிதான் மக்கள் நினைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு போராட்டத்தையே நடத்திருப்பாங்க. இவ்வளவு கேவலமா தான் கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு சொம்பு தூக்கிட்டு இருக்காரு விஜய் சேதுபதி அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல 3 நபர்களை காப்பாத்துறாரு. அதாவது முதல் நபரா வியானாவை காப்பாத்துறாரு. அதுக்கு காரணம் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா வியானாவோட கேம் பிளே சூப்பரா இருந்துச்சு, பல இடங்கள்ல நீங்க விதிகளை கடைபிடிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாலுமே இந்த வாரம் நீங்க கேட்ட கேள்விகள் எல்லாமே பிடிச்சிச்சு, அதனால உங்களை காப்பாத்துறேன் அப்படிங்கிற மாதிரி காப்பாத்துறாரு. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா சுபிக்ஷாவோட கேம் ஸ்ட்ராட்டஜி பிடிச்சிருந்துச்சு, அதனால சுபிக்ஷாவை காப்பாத்துறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா பிரவீன் ராஜா பொறுத்தளவுல காயின் கிடைச்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி டாஸ்க் விளையாண்டது பிடிச்சிருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவரையும் காப்பாத்துறாரு. அதுக்கப்புறமா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல போட்டியாளர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாரு. அதாவது இந்த ஒரு நபரால தனியா கேம் ஆடவே முடியாது, இவங்களுக்கு இவங்களோட துணை தேவை அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. எல்லாரும் எல்லாரோட பேரையும் சொல்றாங்க. இதுல அதிகப்படியான நபர்கள் பாரு இல்லாம Kamurudin இல்ல, Kamurudin இல்லாம பாரு இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதே நேரத்துல சில நபர்கள் வந்து Kani, FJ, சபரி இந்த 3 பேரோட பேரையும் சொல்றாங்க. பாக்குற நமக்குமே அப்படிதான் ஃபீல் ஆகுது. அதாவது பாரு, Kamurudin இவங்களை பொறுத்தவரை போன வாரம் மட்டும்தான் குரூப்பா சேர்ந்துகிட்டு ஆடினாங்க. ஆனா இந்த சீசன் தொடங்கின நாள்ல இருந்தே கனியை பொறுத்தளவுல ஒரு குரூப்பை சேர்த்துக்கிட்டு தான் ஆடிக்கிட்டு இருக்காங்க. இது விஜய் சேதுபதி கண்ணுக்கு தெரியாது. ஏன்னா அவங்க எல்லாருமே Vijay Tv ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லலாம். ஏன்பா Kamurudin Vijay Tv ப்ராடக்ட் தானே அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமாங்க, அடி அடின்னு அடிப்பாங்க.
கடைசியா பார்த்தோம் அப்படின்னா பாத்தியா 15 வாரம் அடி வாங்கியிருக்கான், அதனால அவனுக்கு தான் டிராஃபி அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டு போயிருவாங்க. என்ன பொறுத்தளவுல போற போக்க பார்க்கும்போது Kamurudin தான் இந்த சீசனோட டைட்டில் வின்னரா வருவாரோ அப்படிங்கிற ஒரு பயம் வேற இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்படி எல்லாருமே சொல்லிட்டு இருக்கும்போது திவாகர் எழுந்து சொல்ல வர்றாரு. அந்த இடத்துல திவாகர் வந்து வினோத்தை பத்தி தப்பு தப்பா சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அதாவது வினோத் வந்து கேவலமா கேம் ஆடுறாரு, என்ன பல இடங்கள்ல டார்கெட் பண்றாரு, என்ன தூங்க விட மாட்டுக்காரு, என்ன அசிங்கப்படுத்துறாரு அப்படிங்கிற மாதிரி அடுக்கிக்கிட்டே போறாரு. அது மட்டும் இல்லைங்க, இன்னொரு காமெடி வேற பண்ணாரு. என்ன வச்சு அவர் ஃபேமஸ் ஆகணும்னு நினைக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு காமெடியை பண்ணாரு பாருங்க, வேற லெவல்ல இருந்துச்சு. ஆனா திவாகர் சொன்ன கம்ப்ளைண்ட் எல்லாத்தையும் கேட்டுட்டு விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல திவாகர் ரொம்பவே இன்னசென்டா இருக்கிறாரு, அதை பயன்படுத்திக்கிட்டு அவரை டார்கெட் பண்ணி அவரை துன்புறுத்துறதை எங்களால ஏத்துக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு பாருங்க, வேற லெவல். சார் உங்களுக்கு திவாகர் பண்றது எதுவுமே கண்ணுக்கு தெரியல சார். தங்கச்சி தங்கச்சின்னு சொல்றான், அதுக்கப்புறமா எவனாவது ஒருத்தன் உன்னைய கல்யாணம் தானே பண்ணிக்க போறான், நானே கல்யாணம் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி கேவலமா பேசுறான். அரோரா கிட்ட பேசும்போது மூஞ்ச பார்த்து பேச மாட்டேங்கான், கண்ட இடத்துல பார்த்து பேசிட்டு இருக்கான். ரீல்ஸ் பண்றேன் அப்படிங்கிற பேர்ல எல்லா பெண்கள் கிட்டையும் லீலைகள் பண்ணிக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியல? தெரியாது இல்ல, என்ன பண்ண? ஒண்ணும் இல்லைங்க, நம்மளா புலம்ப வேண்டியதுதான், வேற ஒண்ணும் அவர்கிட்ட இருந்து எதிர்பார்க்க முடியாது. திவாகர் இப்படி வினோத் மேல பல பழிகளை போடும்போது Vikkals Vikram பொறுத்தளவுல ஆமா சார், வினோத்தா இருக்கட்டும் கமருதீனா இருக்கட்டும் எப்பவுமே திவாகரை ட்ரிகர் பண்றாங்க சார், முதல்ல அவங்க தான் சார் ஸ்டார்ட் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி செமையா ஜால்ரா அடிக்கிறாரு. அதாவது Vikkals Vikram பொறுத்தளவுல சரியான பச்சோந்தி அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, Subiksha கிட்ட பார்வை பத்தி எந்த அளவு ஏத்தி விட முடியுமோ ஏத்தி விட்டுட்டு பாரு கிட்ட சாஷ்டாங்கமா காலில் விழுற அளவுக்கு ஏமா மன்னிச்சிருமா தெரியாம பண்ணிட்டேன் அப்படிங்கிற சொன்னார் பாத்தீங்களா. அப்பவுமே விக்ரம் எப்படிப்பட்டவர் அப்படிங்கறது நமக்கெல்லாம் தெரிஞ்சிருச்சு. இந்த இடத்துல திவாகருக்கு சொம்பு தூக்குறாரு. அந்த இடத்துல வினோத் வந்து சார் அவர் மட்டும் சும்மாவா சார், அவர் தான் சார் ஸ்டார்ட் பண்றாரு, அவர் தான் சார் என்ன ரொம்பவே கேவலமா பேசுறாரு, அதனாலதான் சார் நானும் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. அந்த இடத்துல விஜய் சேதுபதி வந்து என்னதான் இருந்தாலும் திவாகர் நீங்களும் இப்படிலாம் நடந்துக்க கூடாது, நீங்களுமே பல இடங்கள்ல வார்த்தைகள் விடுறீங்க, இனி கொஞ்சம் பார்த்து சூதானமா விளையாடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்வைஸை கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா ஆதிரை எழுந்து பேச வர்றாங்க. ஆதிரையை பொறுத்தளவுல சார் கமரு நிழல்ல பாரு இருக்கிறாங்க, பாரு நிழல்ல கமர் இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு Kamurudin திவாகரை பத்தி கேமரால ஒண்ணு சொன்னார்ல, அதாவது திவாகர் இருக்கிறதுனால இந்த வீட்டுல பெண்களுக்கு சேஃப்டி இல்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு, அதையும் போட்டு கொடுக்குறாங்க. அதை பத்தி கொஞ்சம் கான்வர்சேஷன் போகுது. அந்த இடத்துல விஜய் சேதுபதி வந்து பெண்கள் எல்லார்ட்டையுமே கேட்கிறாரு, திவாகர் இருக்கிறதுனால நீங்க சேஃப்டி இல்லாம ஃபீல் பண்றீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. உடனே பெண்கள் எல்லாருமே இல்ல சார் அப்படிலாம் இல்ல சார், அவர் இருக்கிறனால சேஃப்டி இல்ல அப்படிங்கிற மாதிரி நாங்க நினைக்க கூட இல்ல சார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த இடத்துல கமருதீனுக்கு ஒரு செருப்படியும் விழுது. அதாவது கமருதீனை பொறுத்தவரை Subiksha சொல்லாத விஷயத்த சொன்ன மாதிரி சொல்லியிருப்பாரு. அதாவது Subiksha வந்து தன்னால பெண்களுக்கு சேஃப்டி இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனை பண்ணியிருப்பாரு. அதை பத்தி பேசி Kamurudin Subiksha அப்படி சொல்லவே இல்லை, நாங்க கேமராலாம் பார்த்துட்டோம், நீங்க மட்டும் தான் சொன்னது அப்படிங்கிற மாதிரி அடிச்சு உட்கார வைக்கிறாங்க. ஆமாங்க, கமருதீனுமே நடக்காத ஒரு விஷயத்த நடந்த மாதிரி ரொம்பவே கான்பிடண்டா பேசுறாரு. அதுக்கு அவருக்கு கொடுக்க வேண்டிய அடியை கொடுத்து தான் உட்கார வைக்கிறாங்க. அதே நேரத்துல அவரும் ஒரு கம்ப்ளைண்ட் சொல்றாரு. சார், திவாகர் என்ன சொன்னார் சார், கேமராவை பார்த்து Kamurudin இருக்கிறதுனால இங்க இருக்கிறவங்களுக்கு சேஃப்டி இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னார் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இருந்தாலும் விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல சார் அவர் சொன்னது வயலன்ஸை பார்த்து சொன்னார் சார், அவர் சொன்னதுக்கு நீங்க சொன்னதுக்கு வித்தியாசம் இருக்கு சார், உட்காருங்க சார் அப்படிங்கிற மாதிரி அசிங்கப்படுத்தி உட்கார வைக்கிறாரு. உண்மையாவே பல இடங்கள்ல கமருதீனை பார்க்கும்போது நமக்கே பாவமா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். பாவம் இவனுக்கு பேசவும் தெரிய மாட்டேங்குது, யார் என்ன பேசுறாங்க அப்படிங்கிறது ஞாபகமும் இருக்க மாட்டேங்குது, கண்டதையும் உளறி இப்படி அடி வாங்குறானே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இப்படி ஒரு வழியா எல்லாரும் சொல்லி முடிக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா ஆதிரை, அரோரா இவங்க ரெண்டு பேருமே உட்கார்ந்து புலம்பிட்டு இருக்காங்க. அது வேற ஒண்ணும் இல்லைங்க, ஆதிரையை பல பேர் வந்து FJ-யோட நிழல்ல இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி அரோராவை பொறுத்தளவுல துஷார் நிழல்ல இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஏன் இப்படி பேசுறாங்க? ஒரு ஆணும் பெண்ணும் ஒன்னா உட்காந்து பேசவே கூடாதா அப்படிங்கிற மாதிரி ஒப்பாரி வைக்கிறாளுங்க. அடப்பாவிகளா, எவ்வளவு கேவலமா உள்ள நடந்துகிட்டு இருந்தீங்க. உங்களோட புகழ் தான் உலகமெங்கும் பரவி இருக்குது. அந்த அளவு காஜி வேலையை பார்த்துட்டு உங்க ஜோடிகளோட பேரை சொன்ன உடனே அவ்வளவு காண்டாகுதாமா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா சபரி, Parvathy இந்த ரெண்டு பேருக்கு இடையில ஒரு மோதல் வருது. அதாவது அந்த இடத்துல Parvathy என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, என்னப்பா நீங்கெல்லாம் குரூப்பிசமா சேர்ந்து கேம் ஆடுவீங்க, கனிக்கு ஒண்ணுனா FJ வருவான், சபரி வருவான், ஆனா எனக்கு ஒண்ணுன்னா Kamurudin வரும்போது அது மட்டும் குரூப்பிசம்ங்கிறீங்க, என்னோட நிழல்ல அவன் இருக்காங்கிறீங்க, அவன் நிழல்ல நான் இருக்கேங்கிறீங்க, நீங்க பண்றதெல்லாம் சரிதானடா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. ஆனா பாரு சொல்றதை அவனுக்கு கண்டுக்கவே இல்லை, நீ என்ன வேணாலும் கத்திட்டு போ அப்படிங்கிற மாதிரி அவனும் உட்கார்ந்துருக்கானுங்க. அதாவது அந்த அன்பு கேங் குரூப்பை பொறுத்தவரை எண்ணிக்கை அதிகங்க. அதனால அவனுங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு பொய்ய சொன்னா கூட அது உண்மை மாதிரி தான் Bigg Boss வீட்டுக்குள்ள தெரியுது. ஆனா வெளியே இருந்து பாக்குற நம்மள மாதிரி சில பேருக்கு கனியா இருக்கட்டும் சபரியா இருக்கட்டும் ரொம்பவே நல்லவங்க வேஷம் போட்டு கேவலமா கேம் ஆடிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. ஆனா என்னங்க, அது சில பேருக்கு தான் தெரியுது. நம்ம சேனலோட வியூஸை பார்த்தாலே தெரியும்ல, நம்ம என்னமோ வேணும்னே பாருக்கு மட்டும் தான் சப்போர்ட் பண்றோம், கெட்டவங்களுக்கு சப்போர்ட் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி பல பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரிப்பா, உங்களை பொறுத்தவரை பாரு நல்லா கேம் ஆடுறாங்கன்னு தெரியுது இல்ல, நீங்களாவது நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்க, ஒரு லைக்கை போடுங்க, நம்ம வீடியோவை உங்க சமூக வலைதளங்கள்ல ஷேர் பண்ணுங்க, கொஞ்சமா நீங்களாவது சப்போர்ட் பண்ணுங்க. அப்பனாதான் உண்மையை பேச முடியும். இல்லைன்னா வியூஸும் வராது, சேனலை இழுத்து மூடிட்டு போக வேண்டியதான். ஆமா தானுங்க. சபரி பிரச்சனை முடிஞ்சதுக்கு அப்புறமா துஷார், Kamurudin இவங்க ரெண்டு பேருக்கு இடையில மோதல் வந்துருது. அதாவது Kamurudin தான் தப்பு அப்படிங்கிற கண்ணோட்டத்துல பார்க்கும்போது Kamurudin தப்பா தெரிவாரு. ஆனா இந்த இடத்துல துஷாரை பொறுத்தளவுல துஷார் தான் எகிரிக்கிட்டு வந்தாரு. துஷாரை கண்ட்ரோல் பண்றதுக்காக சபரி இடையில மறிச்சுக்கிறாரு. அதாவது துஷார் கண்ட்ரோலா இருப்பா, அவன் தான் கெட்டவனே ஆயிருப்போச்சே, நீ நல்லவன்டா அப்படிங்கிற மாதிரி சமாதானப்படுத்திட்டு இருக்காரு. இப்படி சண்டை நடந்துகிட்டு இருக்கிறதுக்கு இடையிலேயே VijaySethupathi வர்றாரு, கோவமா பாக்குறாரு. சரிப்பா உட்காருங்கப்பா, இதை பத்தி நான் பேசுறதுக்கு விரும்பவே இல்லை, உட்காருங்க, யார் Eviction அப்படிங்கிறத பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி ஆதிரை தான் Eviction அப்படிங்கிற மாதிரி கார்டு எடுத்து நீட்டுறாரு. நமக்கெல்லாம் பார்க்கும்போது செம ஹாப்பியா இருந்துச்சு. எப்பா இனியாவது Bigg Boss நிகழ்ச்சி பார்க்கலாம்ப்பா, FJ ஆதிரை பண்ற கருமத்தெல்லாம் பார்க்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி மனசே நிறைஞ்சு போச்சு அப்படின்னே சொல்லலாம். இருந்தாலும் இந்த ஆதிரைக்கு Bigg Boss டீம் எவ்வளவு சலுகைகள் கொடுக்காங்க தெரியுமா? நீங்க ஒரு சிறந்த பிளேயர், நீங்கெல்லாம் இப்பவுமே போயிருக்க கூடாது, என்னதான் இருந்தாலும் நீங்க போறதுக்கு முன்னாடி நீங்க கேம் ஆடுங்க, Bigg Boss வீட்டுல யாரை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ஆதிரைக்கு அவ்வளவு ஹைப் கொடுக்காங்க. ஏன்டா ஆபாச கண்டென்ட் கொடுக்குற ஒருத்தவங்களுக்கு இவ்வளவு பாராட்டு மலை எதுக்குடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இருந்தாலும் இதெல்லாம் முடிஞ்சிட்டு VijaySethupathi கூட ஸ்டேஜ்ல ஆதிரை வந்து நிக்கிறாங்க. அவங்களுக்கான பயண வீடியோ போட்டு காட்டப்படுது. அந்த பயண வீடியோல முழுக்க முழுக்க FJ ஆதிரையை கொஞ்சினதான் காட்டிட்டு இருக்காங்க. இதுல FJ என்ன சொல்றான், என் மனசுல ஆதிரை மேல எந்த எண்ணமுமே கிடையாது, அவ தான் என் பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். ஆனா இந்த பயண வீடியோ பாக்குற பலருக்கும் தெரியும், இந்த FJ தான் ஆதிரையை கட்டி பிடிப்பான், முத்தம் கொடுப்பான், எல்லாம் பண்ணுவான். ஆனா FJ நல்லவன்பா, நம்புங்கப்பா, ஆதிரை தான் அப்படி, ஆதிரையை வெளியே அனுப்பிட்டோம், நீங்க இனி FJக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படிங்கிற அளவுக்கு ஒரு படத்தெல்லாம் போட்டு காட்டினாங்க. உங்க படம் இங்க செல்லுபடியாகாதுடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் வெளியேறும் போது கூட ஆதிரையை பொறுத்தளவுல, சார் நான்லாம் Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்து கேம் ஆட வேண்டிய ஆள் சார், Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிறதுக்கு தகுதியே இல்லாதவங்க எல்லாம் Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிறாங்க, எல்லாத்துக்கும் காரணம் இந்த முட்டாள் மக்கள் அப்படிங்கிற அளவுக்கு பேசிட்டு போறாங்க. மக்கள் முட்டாள்லாம் இல்லம்மா, வெளியே வந்து பாரு நீ எவ்வளவு கேவலமா நடந்திருக்க அப்படிங்கிறது உனக்கு தெரிய வரும். புத்தி இருந்தா தெரியும், இல்ல நான் பண்ணதான் கரெக்டு, நீங்க பாக்குற பார்வையில தான் தப்பு இருக்குன்னு நீ மறுபடியும் பெதட்டிக்கிட்டு இருந்தேன்னா திரும்பவும் உன்னை போட்டு தூக்கி போட்டு மிதிக்க வேண்டியதான். ஆமாங்க, கமெண்ட்ல கழுவி ஊத்துவானுங்க, வேற என்ன நடக்க போகுது, அதான் நடக்க போகுது. இப்படி ஆதிரையோட வெளியேற்றத்தோட இன்னைக்கான VijaySethupathi எபிசோட் முடியுது. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு ஊர்க்கிழவியை உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்குது. யாரு? கலையரசன், திவாகர், இந்த ரெண்டு பேரும் தான். இந்த இடத்துல திவாகரை பொறுத்தளவுல, லே இந்த வாரம் Nomination ல யாரடா போடலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. அந்த இடத்துல அந்த ஏலியன் கலை என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தோம்னா, பார்வெல்லாம் போட்டுட்டு வேஸ்ட், அவளை பொறுத்தவரை அவளுக்கு ஓட்டு போடுறதுக்கு ஆள் இருக்கும், அதனால இந்த வாட்டி வினோத்தை போட்டு விட்டுருவான் அப்படிங்கிற மாதிரி வினோத்தை காலி பண்றதுக்காக இவனுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவு பண்ணிட்டு இருக்கானுங்க. திவாகர் இன்னொன்னு சொல்றான், அதாவது இந்த வாட்டி கமருதீனை விட்டுறவே கூடாது, அவனோட பேரே நாரி போச்சு, அவனெல்லாம் இந்த வாரம் வெளியே அனுப்பி விட்டுணும் அப்படிங்கிற அளவுக்கு பேசிட்டு இருக்கானுங்க. வேணும்னா பாருடா, இந்த வாரம் கலையரசனை தூக்கி மக்கள் வெளியே போட போறாங்க. எதுக்காகன்னா மக்கள் முட்டாள்னு அவன் தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கான். மக்கள் முட்டாளா அறிவாளியா அப்படிங்கிறது அவன் இந்த வாட்டி வெளியே வரும்போது தெரியும் அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா Kamurudin அரோரா இவங்க ரெண்டு பேரும் மோதிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் அரோரா தாங்க. அதாவது Kamurudin திவாகர் இந்த ரெண்டு பேர் சண்டையில திவாகர் கிட்ட உட்கார்ந்து அரோரா நிறைய விஷயங்கள் பேசியிருப்பாங்க. அண்ணா Kamurudin ரொம்பவே கவனமா இருங்க அண்ணா, அவன் அடிச்சு போட போறான்னா, நீங்க ரொம்ப சேஃப்டியா இருங்கண்ணா அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் பண்ணிருப்பாங்க. இதை இன்னைக்கான எபிசோட்ல VijaySethupathi ஓபன் பண்ணி விட்டாரு. இதை கேட்ட கமருதீனுக்கு செம காண்டு, என்னடி நீ அங்கேயும் கின்ற இங்கேயும் கின்ற, சகுனி வேலையா பாத்துக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி அவர் கடுப்புல இருந்தாரு. இந்த இடத்துல அரோரா வந்து மன்னிப்பு கேட்கறாங்க. இல்லையே நான் அப்படி நினைச்செல்லாம் பேசலடா, நார்மலா தான் பேசியிருந்தேன் அப்படிங்கிற மாதிரி மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல Kamurudin வந்து, நீ எவ்வளவு பெரிய ஆளுன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு, நீ என் பக்கமே வராத, திவாகர்கிட்ட போய் உட்காந்துக்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லி முடிச்சிடுறாரு. இருந்தாலும் அரோராவை பொறுத்தளவுல நான் நல்லவன்டா, நம்புடா, உன்னோட ஃப்ரெண்டுடா அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு வர துஷாரை பொறுத்தளவுல அவங்ககிட்ட எல்லாம் நீ பேசிக்கிட்டு இருக்காத, பேசுறதே வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி அரோராவை கட்டி பிடிச்சி கூட்டு போய்கிட்டே இருக்கான் துஷாரு. லே என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க, அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க, இதுக்கடையில நீ எதுக்கு வர்ற அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் துஷாருக்கெல்லாம் எவன்பா ஓட்டு போடுறீங்க, அவன் பாக்குறதுக்கு கொரியன் மாதிரி இருக்கான் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக ஓட்டு போடுறீங்க பாத்தீங்களா, உங்களை என்ன சொல்றது அப்படிங்கறதும் எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இந்த பிரச்சனை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அரோராவை பொறுத்தளவுல பெட்ரூம் ஏரியால உட்காந்து Kamurudin இப்படி பேசுறான், அவன் கூட ஃப்ரெண்டா இருந்தா அவன் பண்ற தப்பு எதையுமே சொல்லக்கூடாதா, இது எந்த விதத்துல நியாயம் அப்படிங்கிற மாதிரி பொங்குறாங்க. பக்கத்துல இருக்கிற கோலுமூட்டி விக்ரம் என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வீட்டுல அப்படிதாம்மா, எதுக்கு ஃப்ரெண்டு பிடிக்கிறாங்கன்னு நினைக்கிற, எல்லாரும் நம்மளை பாராட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஃப்ரெண்டா பழகுறாங்க அப்படிங்கிற மாதிரி இங்க சொல்லிட்டு இருக்காரு. அப்போ விக்ரம் வந்து எல்லாருக்கிட்டையும் நல்ல ஒரு மாதிரி பேசுறது ஓட்டுக்காக தான், தன்னை நல்லவனா காட்டிக்கிறதுக்காக தான் அப்படிங்கிறது இதுல இருந்து தெரிய வருது. நம்ம என்ன பண்றோம் அப்படிங்கிறத வச்சுதான் நம்ம அடுத்தவங்க கிட்ட பேசுவோம். அந்த வகையில இந்த இடத்துல விக்ரம் பேசுறதை வச்சு பார்க்கும்போது விக்ரம் வந்து நல்ல ஒரு வேஷம் போட்டுக்கிட்டு இருக்காரு, மக்கள் கிட்ட தன்னை நல்லவனா காட்டிக்கணும் அப்படிங்கறதுக்காக நடிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கறது மட்டும் தெளிவா தெரியுது. இந்த பிரச்சனையோட இன்னைக்கான எபிசோட் முடியுது அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல Kamurudin, பாரு, வினோத் இந்த 3 பேரையுமே போட்டு பொளந்தாரு. மீதி எல்லாரையுமே கொஞ்சம் சாஃப்டா தடை விட்டு போனார் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல விஜய் சேதுபதியோட ஹோஸ்டிங்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.